தளபதியின் tamilaga vetry kazhagam கட்சி பெயருடன் பட்டாசாய் அரசியலில் என்ட்ரியை அறிவித்த vijay. நடிகர் vijay தொடங்க உள்ள புதிய அரசியல் கட்சிக்கு tamilaga vetry kazhagam என பெயரிடப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். நடிகர் vijay புதிதாக தொடங்கியுள்ள அரசியல் கட்சிக்கு tamilaga vetry kazhagam என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயரை டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய புஸ்ஸி ஆனந்த் சென்றிருக்கிறார். இதன் மூலம் தன்னுடைய அரசியல் பயணத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் vijay. இது குறித்த அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில், அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். vijay makkal iyakkam பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போது அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், மக்களை ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, ஜாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற, திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்டகால எண்ணம் மற்றும் விருப்பமும் ஆகும். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே tamilaga vetry kazhagam என்ற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தலைமை செயல் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப் பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாடு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும். இடைப்பட்ட காலத்தில் நமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியின் சட்ட விதிகளுக்குட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்காக அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன் என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். thalapathy vijay அவர்களுடைய அரசியல் நுழைவு மிகப்பெரிய முன்னெடுப்பாக பார்க்கப்படும் நிலையில் பல்வேறு பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை tamilaga vetry kazhagam தலைவர் vijay அவர்களுக்கு தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பேசியுள்ளார் தமிழக பாஜக தலைவர் கே அண்ணாமலை அவர்கள். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழக மக்களை சுரண்டி கொண்டிருக்கும் ஊழல் அரசியலுக்கு எதிராகவும் பாகுபாடற்ற நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாகவும் மக்களுக்காக பணியாற்ற tamilaga vetry kazhagam என்ற பெயரில் புது கட்சி தொடங்கியிருக்கும் சகோதரர் vijay அவர்களை வாழ்த்தி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள், அரசியல் என்பது ஒரு மாபெரும் சமுத்திரம், அதில் மூழ்கியவர்களும் உண்டு, கரை ஒதுங்கியவர்களும் உண்டு. vijay மூழ்குகிறாரா அல்லது கரை சேர்கிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். tamilaga vetry kazhagam என்கிற பெயர் நன்றாகவே இருக்கிறது, வரவேற்கிறேன். கட்சியின் பெயரில் திராவிடம் இல்லாததே மாறுதல் தான். அவர்களுக்கான வாக்காளர்கள் அவருக்கு, எனக்கான வாக்காளர்கள் எனக்கு என சீமான் கூறியிருக்கிறார். இந்நிலையில் பிரபல சினிமா விமர்சகரும் இயக்குனருமான புளுசட்டை மாறன் எக்ஸ் தளத்தில் போட்டுள்ள பதிவில் கூறியுள்ளதாவது, ரஜினியைப் போல இருபத்தைந்து வருடம் ரசிகர்கள் தலையில் மிளகாய் அரைத்து கடைசியில் கட்சி ஆரம்பிக்காமல் ஓடவில்லை. கமலை போல பார்ட் டைம் அரசியலும் செய்ய போவதில்லை. அந்த வகையில் அவர்களை விட இவர் எவ்வளவோ மேல். யாருக்கு எதிரான அரசியல் செய்வார், என்ன கொள்கை என்பதை பொறுத்து பாராட்டவோ விமர்சிக்கவோ படலாம். இனி தமிழக அரசியல் ஸ்டாலின் வி எஸ் vijay அல்லது உதய் வி எஸ் vijay என்னும் திசையை நோக்கி நகரும் என தெரிவித்துள்ளார். இவரின் இந்த கருத்து தற்போது அனைவராலும் கவனிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.